DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஒரு நண்பர் ஒரு சுவாரஸ்யமான ஒரு கேள்வி வழியில தான் கண்டு கேட்டேன். அப்போ சேமிப்பு முக்கியம் பண்றீர்கள். யாழ்ப்பாணத்தார் ஒரு பெரிய இலட்சிய குறியீடு சேமிப்பு தான். சேமிப்பு கலாச்சாரம் இலங்கையிலேயே முன்னுதாரணமானவர்கள். வங்கிகள்லேயே அதிக கூட வீதாசாரத்தில் சேமிப்பு கூட இலங்கையிலேயே யாழ்ப்பாணத்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் கேட்டார், நல்லபடி வாழாமல் பொருத்தமான தேவையான உண்மையான தேவைகளை பூர்த்தி செய்யாமல் சேமிப்பது சரியா ஐயா? இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. இப்போ நான் மூன்று நேரம் சாப்பிடாமல் ஒரு நேரம் சாப்பிட்டு கொண்டு சேமிக்கிறது சரியா? அல்லது மிக அவசியமான தேவைகளுக்கு செலவழிக்காமல் நான் பணத்தை சேமிப்பது சரியா என்று அவர் கேட்டார். ஆக இதற்கு என்ன பதில் நீங்களே சொல்லுவீங்க? அத்தியாவசியமான தேவைகளுக்கு நாங்கள் செலவழிக்கத்தான் வேண்டும். அது மிக அவசியமானது. பாருங்க, உணவு, அவசியமான உடை, உறையுள், சில முக்கியமான தேவைகளுக்கு பணத்தை செலவழிக்க வேண்டும். அப்ப நீங்க அதை இதுல பிழையான வழக்கம் கொள்ளாதீங்க. அப்போ எல்லாம் ஒரு நேரம் சாப்பிட்டாம இருந்து சேமிக்கிறதுண்டு இல்லை. அப்ப நீங்கள் ஒரு நூறு ஆயிரம் ரூபா உழைக்கிறீங்கள் என்று சொன்னால் ஒரு நாளுக்கு, அப்ப அதில் உணவுக்கு ஏனைய தேவைக்கு ஒரு சேமிப்பு ஒரு பத்து வீதம் அப்படி நீங்க வச்சிருக்கலாம். இன்னொரு நாளை கூடன்னு சொன்னா கூட வந்துட்டுதுன்னு சொன்னா அதை சேமிச்சு வைக்கிறது. அப்ப இதை நீங்க இந்த பிழையான புரிதலுக்கு போதிரா போயிடாங்க. இப்ப நாங்கள் மண்ணில் நல்ல வண்ணம் மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு தானே கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். அப்ப அந்த உழைக்கிற காசுல கொஞ்சம் அனுபவிக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும். ரைட்? அதில அவ முழுக்க அடிச்சு செலவழிக்கிறது இல்லை, ஆடம்பரம் செய்வதற்கு செலவழிப்பதில்லை, தேவையில்லாத செலவுகள் செலவழிப்பதற்கு இல்லை. இதைத்தான் நாங்க சொல்றோம். அப்ப நீங்க தவறா புரிஞ்சு கொள்ளாங்க. அப்ப தேவையில்லாத செலவுகளை நிறுத்த வேணும், பொருத்தமில்லாத செலவுகளை நிறுத்த வேணும், ஆடம்பரமான அர்த்தமில்லாத செலவுகளை நிப்பாட்ட வேணும், தேவையான செலவுகளை செய்ய வேண்டும். ஆக இந்த தேவையில்லாத செலவுகளை நாங்கள் செய்வதை நிறுத்தினா அவ்வளவும் சேமிப்பாகி விடும். அது சிறப்பு, அது முயற்சியாண்மை.
தேவையான செலவுகளை செய்யத்தான் வேண்டும். அப்ப நல்ல சத்துள்ள உணவு சாப்பிட வேணும், அதற்காக உணவு தேவை. உரையில் அழகா வச்சிருக்க வேணும். கல்விக்கு, பிள்ளைகளுடைய கல்விக்கு, ஏனையத்துக்கு, அதுக்கு உங்களுக்கு தெரியும் வரையறை, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வரையறை இருக்கிறது. அப்ப வளங்கள் எவ்வாறு இருக்கின்றன? வரையறுக்கப்பட்டு இருக்கின்றன. உங்களுடைய தேவைகள் எவ்வாறு இருக்கிறது? வரையறை அற்று காணப்படுகிறது. பாருங்க, இது ரெண்டுக்கும் முரண். இருக்கிற வளம் வரையறையோட இருக்கு, தேவைகள் வரையறை அற்று இருக்கு. இதில பேலன்ஸ், இதில் இந்த இடைவெளியை சரியாக கையாளக்கூடிய ஆளுமையை நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய பணம், உங்களுடைய சம்பளம், அதை நீங்கள் திட்டமிடுதல். பாருங்க, சம்பளத்தை திட்டமிடணும். எவ்வளவு செலவழிக்கிறது, எவ்வளவு பிளான் பண்றது, என்ன வாங்குறது, எவ்வளவு மிச்சம் பிடிக்கிறது. இந்த திட்டமிடல் தான் உங்களை ஒரு வளமான வாழ்வுக்கு வழிகாட்டும். அப்ப அப்ப தேவைகளின் தாய் கண்டுபிடிப்புகள் என்று சொல்வார்கள். பாருங்க. அப்ப இந்த வகையில நீங்க ஈடுபாட்டோட குடும்ப செயற்பாடுகள்ல ஈடுபட்டீங்கன்னா சிலதை கண்டுபிடிப்பீங்கள். முட்டை வாங்குறதுக்கு இப்படி செலவு, ஒரு அஞ்சு கோழியை வளர்க்குறது, இது ஒரு கண்டுபிடிப்பு. பாருங்க. அப்ப வீட்டுல அம்மா இருக்கிறா, ரைட், பிற பிள்ளைகள் இருக்கணும், அவ சேமிக்கிறது. அப்ப இந்த வகையில தேவைகளுக்கு செலவழித்து பொருத்தமாக சேமித்து நல்வாழ்வு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.